இன்னைக்கு தமிழ்நாட்டில் the best speaker is only Thirumavalavan.
இத்தகைய அருமையான இராணுவ தளபதிகளை தன் பக்கத்தில் வைத்திருக்கின்ற நம்முடைய திருமாவளவன் இங்கே பேசும்பொழுது, நான் ஏதோ துணை இராணுவ தளபதி என்று சொன்னால், நீங்கள் துணை இராணுவ தளபதி அல்ல, இந்த சமுதாயத்திற்கு அதை இழுத்துச் செல்லுகின்ற, இந்த சமுதாயத்திற்கு வெற்றி தேடித் தருகின்ற மேஜர் ஜெனரல்.
அவர் அன்னைக்கு பேசுறாரு. பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் கண்டென்ட் மட்டும் இருந்தா போதாது. பாடி லாங்குவேஜ் வேணும், த்ரோ இருக்கணும், வாய்ஸ் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
என்ற முறையிலே நீங்கள் இந்த சமுதாயத்திற்கு வெற்றிகளை குவிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த மாநாடு
பார்த்தேன். கலைஞர் முன்னாடி பேசுறாரு, தமிழ் பேசுறாரு, இவ்வளோ பெரிய கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றாரு. பின் டிராப் சைலன்ஸ். எங்கேயாவது ஒரு இடத்துல வார்த்தை மாறுமானா மாறல. கிளாரிட்டி ஆஃப் தாட்டு, எக்ஸ்பிரஷன், அந்த த்ரோ, வாய்ஸ். அப்புறம் எல்லா ஸ்பீக்கர்ஸையும் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். எத்தனை பேர் பேசினாலும் இன்னும் திருமாவளவனை மிஞ்சின ஸ்பீக்கர் நான் பார்க்கல.
55 வருஷம் அரசியல் வாழ்க்கை. பிரச்சாரம் வேணாம், மீட்டிங் வேணாம், என் தலைவன் முகம் மட்டும் போதும்.
இப்ப அதிகாரம் என்பது வெறும் பொலிட்டிக்கல் பவர் அல்ல. ஒரு விஏஓ ஆவது கூட அதிகாரம் தான். ஒரு ஸ்கூல் டீச்சர் ஆவது கூட ஒரு அதிகாரம் தான். ஒரு தலையாரி வேலைக்கு போவது கூட அதிகாரம் தான். அதிகாரம் என்பது த்ரூ எஜுகேஷன் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட். அதுதான் எம்பவரிங். படிக்கணும், அது ஒரு அதிகாரம். அதிகாரமற்றவர்கள் தான் ஒடுக்கப்படுகிறார்கள், அதிகாரமற்றவர்கள் தான் சுரண்டலுக்கு ஆளாகிறார்கள், அதிகாரமற்றவர்கள் தான் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள்.
நாய்க்கிறம்மா, கோவில் பூசாரி தலையில கைய வச்சு நாங்க கட்டிங் பண்றோம். ஆனா நாங்க கோயிலுக்கு போனா வெளியே நின்னு சாமி கும்பிட வேண்டியது இருக்குது. இங்க உங்க வீட்டுக்கு வந்தா கொட்டாங்குச்சியில் நாய்க்கு ஊத்துற மாதிரி காப்பி ஊத்துறீங்க.
எனவே அவர்களை எம்பவர் செய்ய வேண்டும். எம்பவரிங் மார்ஜினலைஸ் செக்ஷன், அதற்கு மிக முக்கியமான கண்டிஷன், முன் நிபந்தனை எஜுகேஷன்.
சாமி கும்பிடணும் சாமி. காத்தாலேயே போட்டு வந்துட்ட தள்ளி அபிசு. ஆமா, குழந்தைய அழைச்சுண்டு எங்க போற? என் பையன் பள்ளிக்கூடத்துல படிக்க போறான் சாமி. உன் பையன் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பார்க்கறது யாரு? கொஞ்ச நாளைக்கு நீயும் புள்ளையும் பாருங்க.
கல்விதான் முக்கியம். கல்வியால் மட்டும்தான் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். கல்வியால் மட்டும்தான் நம் ஆளுமையை வளர்த்து கொள்ள முடியும். கல்வியால் மட்டும்தான் எல்லா சவால்களையும் எதிர்கொள்ள முடியும்.
அவர் அந்த மேடையில பேசும்போது இப்படிதான் பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தா உண்மையாவது ஒரு ஃபெயிலியர் ஆவார்னு பார்த்துட்டே இருக்கேன். ஆகவே இல்லை. ஒரு தமிழ அந்த இலக்கணப்படி அந்த தமிழ அக்ஷர சுத்தமா அந்த மீட்டிங்ல நான் பார்த்தேன்.
எங்க தலைவன் முகம் எங்க பிராண்ட்.
இந்தாங்கம்மா.
கூத்து.
டேய் ராயப்பா, உனக்கு ஒரு தடவை தனியா சொல்லணுமா? எடுத்துட்டு வாடா.
இந்தாங்க, இதுல அண்ணனுக்கு.
யாருக்கு? உங்க அண்ணன் பெரிய கலெக்டரு, அவர் வந்து வாங்க மாட்டாராக்கு. கொண்டே கூட பொம்மா குடி.
யாருங்க நாய்க்கிற, நீங்க வெள்ளி டம்ளர்ல காப்பி குடிக்கிறீங்க, எங்களுக்கு காலாகாலமா இந்த கொட்டாங்குச்சியில தான் ஊத்தணுமா? எங்களுக்கு ஏதாவது ஒரு சில்வர் டம்ளர், ஒரு பித்தளை டம்ளர், அட்லீஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் டம்ளர்லயாவது நீங்க கொடுக்கப்படாதா?
குடுக்கலாம்டா. அப்புறம் உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். கவியரங்கம், வாழ்த்தரங்கம், பட்டிமன்றம், நடனம் என பல்வேறு அரங்குகளில் பங்கேற்று நம்மோடு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வாழ்த்துக்களையும் வாரி வழங்கியிருக்கிற தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். ஒவ்வொருவருடைய பெயரையும் தனித்தனியே விளித்திட ஆசை நேரமில்லை. ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான், பிறந்த நாள் செய்தியாக சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாளின் போது ஏதேனும் ஒரு கருப்பொருளை முன்வைத்து ஒரு செயல் திட்டத்தையும் வரையறுப்பதுண்டு. அதன் அடிப்படையில் நாம் இயங்குவதுண்டு. இந்த ஆண்டுக்கான செயல் திட்டமாக, கருப்பொருளாக ஏற்கனவே நான் அறிவித்திருக்கிறேன். அதுதான் இப்போது இங்கே கடைசி காணொளியாக ஒளிபரப்பப்பட்டது. மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு, இதுதான் இந்த தமிழர் எழுச்சி நாளுக்கான கருப்பொருள். இதனை முன்னிறுத்தி அக்டோபர் 2 காந்தியடிகளின் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டை ஒட்டி நான் மண்டல வாரியாக உங்களை எல்லாம் நேரிலே வந்து சந்தித்து உரையாற்ற இருக்கிறேன்.
ஊழலை ஒழிப்பதற்கான குரல் நாடெங்கிலும் ஒலிக்கிறது. சாதியை ஒழிப்பதற்கான குரல் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரிலான இயக்கங்களிடமிருந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் மது மற்றும் போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும் என்ற குரல் இன்றைக்கு பெரிதாக இல்லை. மனித வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்றாக அது மாறி போயிருக்கிறது. அதனால் மதுவுக்கு அடிமையானவர்களின் குடும்பம் மட்டும் பாதிக்கப்படவில்லை, போதைப் பொருள்களுக்கு அடிமையானவர்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, அவர்களின் குடும்பங்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை. ஒட்டுமொத்த தேசத்தின் மனிதவள ஆற்றல் பாழாகிறது. Human resource. ஒரு இளைஞன் போதைக்கு அடிமையாகாமல் இருந்தால் அவன் ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆசிரியராகவோ, எழுத்தாளராகவோ, வழக்கறிஞராகவோ, பொறியாளராகவோ, மருத்துவராகவோ, அல்லது நல்ல கலைஞராகவோ, படைப்பாளராகவோ, விஞ்ஞானியாகவோ, வழக்கறிஞராகவோ, நீதிபதியாகவோ வளர முடியும். ஆனால் அப்படி ஆக முடியாத அளவுக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், இளம் பெண்களும் உட்பட இப்போது பதின்ம பருவத்திலேயே, டீனேஜ் 13 to 19, 13 வயதிலிருந்து 19 வயது வரையிலான அந்த பருவத்தை பதின்ம பருவம் என்று நாம் தமிழிலே சொல்லுவோம். ஆங்கிலத்திலே டீனேஜ் என்று சொல்லுவார்கள். இந்த வயதிலேயே, இந்த பருவத்திலேயே பலர் மதுவுக்கு அறிமுகமாகிறார். கஞ்சா, புகையிலை, அதாவது சிகரெட் போன்ற பீடி சிகரெட், அதுதான் புகையிலை, பான்பராக் பாக்குகள், புகையிலையிலும் கூடிய பாக்குகள், பாக்கு மெல்லுவது, ஹெராயின், கோக்கைன், பெத்தட்டின், இது போன்ற பல போதைப் பொருள்கள் இருக்கின்றன. மதுபானம் மட்டுமல்ல. இவையெல்லாம் இன்றைக்கு சரளமாக புழக்கத்தில் உள்ளன. பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வெளிப்படையாக வியாபாரம் செய்யப்படுகிறது. பிரவுன் சுகர் மிக சாதாரணமாக கிடைக்கிறது.
இன்றைக்கும் கிராமப்புறங்களுக்கு போனால் 100 பேர் நம்மை சூழ்ந்து நிற்கிறார்கள் என்றால் குறைந்தது 20 பேராவது அதிலே போதைக்கு அடிமையானவர்கள் இருக்கிறார்கள். நிற்க முடியாமல் தடுமாறக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். கைகால் நடுக்கத்துடன் செயலிழந்து போனவர்கள் இருக்கிறார்கள். இனப்பெருக்க விருத்திக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதனால் வாரிசில்லாமல் போகிற நிலையும் இன்றைக்கு சமூகத்திலே பெருகி இருக்கிறது. இது மது பழக்கத்திற்கு ஆளானவர்களின் குடும்பங்களை மட்டும் பாதிக்கவில்லை, ஒட்டுமொத்த தேசத்தின் மனிதவள ஆற்றலை சிதைக்கிறது. தேசத்தின் மனித வளம் பாழாகிறது. எத்தனை சிந்தனையாளர்கள் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். எவ்வளவோ இளைஞர்கள் சிந்தனையாளர்களாக வளர வாய்ப்பு. புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற, பெரியார் போன்ற போராளிகள் வளருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர்களெல்லாம் இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகி பாழாகி வருகிறார்கள். 40 வயதுக்குள் காலமாகி விடுகிறார்கள். பெண்டு பிள்ளைகளை நடுத்தெருவிலே விட்டுவிட்டு போய்விடுகிறார்கள். இது மிகப்பெரிய பாதிப்பை இந்த தேசத்திற்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் ஒழிக்க முடியுமா? சாதியை ஒழிக்க முடியுமா என்று கேள்வி கேட்டால் முடியாது என்றுதான் பதில் வரும். ஆனால் 2000 ஆண்டுகளாக அந்த கருத்து தொடர்ந்து அடைகாக்கப்பட்டு வருகிறது. அந்த போராட்டமும் நீடித்து வருகிறது. ஊழலை ஒழிக்க முடியுமா என்றால் ஒழிக்க முடியாது என்றுதான் சொல்ல தோன்றும். உலகம் முழுவதும் இதுதான் இன்றைக்கு நிலை. ஆனாலும் அதற்கான போராட்டங்கள், அதற்கான களப்பணிகள் தொடர்ந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதுதான் தேவை. அதை போல மது மற்றும் போதைப் பொருள்களால் ஏற்படுகிற பாதிப்பிலிருந்து சிதைந்து வருகிற மனித வளத்தை பாதுகாக்க நாம் பரப்புரைகளை, விழிப்புணர்வு ஊட்டும் பரப்புரைகளை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களை தவிர அனைத்து மாநிலங்களும் மதுபான வியாபாரத்தை செய்கிறது. IAS, IPS படித்த அதிகாரிகள் அந்த பணிகளை மேற்கொண்டு திறம்பட செயலாற்றி வருகின்றனர். ஆண்டுதோறும் அதன் லாபத்தை பெருக்குவதற்குரிய செயல் திட்டங்களை எல்லாம் வரையறுத்து தீவிரப்படுத்தி வருகிறார்கள். இதனால் யார் பாதிக்கப்படுகிறார்கள்? கள்ளக்குறிச்சியிலே நடந்த நச்சு சாராய பலிகளுக்கு பிறகு நடந்த சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டத்தில் நான் இந்த மாநாட்டை அறிவித்தேன். காந்தியடிகள் பிறந்த நாளில் இப்போது நடத்துவது என்று.
மறு அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு முரண்கள் காந்தியடிகளோடு இருந்தாலும் மதசார்பின்மை மற்றும் மது ஒழிப்பு ஆகியவற்றில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு காந்தியடிகள் உடன்படுகிறார் என்பதை நாம் அறிவோம். எனவே காந்தியடிகளின் பிறந்த நாளையே நாம் தேர்வு செய்திருக்கிறோம். அந்த நாளில் நாம் நடத்தவிருக்கிற மாநாடு மகளிர் மாநாடு. லட்சக்கணக்கான மகளிரை திரட்டுவதற்குரிய வேலை திட்டங்களை நாம் கையில் எடுப்போம். உங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் இந்த மறுசீரமைப்பிலே உள்ள தேக்கத்தை எப்போது உடைக்கப் போகிறீர்கள் என்பதாகத்தான் இருக்கும். அதற்கும் நான் பல முறை உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். அக்டோபர், நவம்பர் ஆகிய 2 மாதங்களை அதற்கென்று ஒதுக்கியிருக்கிறோம். அக்டோபர் 2ஆம் தேதி இந்த மாநாடு முடிந்த பிறகு அந்த மறுசீரமைப்பை மிக வேக வேகமாக நாம் செய்து முடித்தாக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவே தோழர்கள் வழக்கம் போல பொறுமை காக்க வேண்டும். இந்த தேக்கத்தை எண்ணி பதற்றமடைய வேண்டாம். எல்லா நிலையிலும் நீங்கள் முழுமையான ஒத்துழைப்பை நல்கி வருகிறீர்கள். இப்போதும் கூட இந்தியாவில் இது ஒரு அதிசயம் என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வளவு பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு 12 மணி நேரம் ஒரு அரங்கிலே அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் எப்படி உங்களுக்கு நான் நன்றி சொல்லுவதென்று தெரியவில்லை. தோழர் நந்தலாலா அவர்கள் சொன்னதைப் போல ஏதோ என் மீது நீங்கள் வைத்திருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு, என்னிடம் உங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு, அதுதான் உம்மையும் என்னையும் கட்டி போட்டு வைத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இந்த நம்பிக்கைக்கு என்றைக்கும் நான் பாத்திரமாக இருப்பேன், நன்றியுடையவனாகவும் இருப்பேன். பசித்திருக்கிற நிலையிலும் விழித்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வீடு திரும்புகிற போது கவனமாக வண்டியை ஓட்டிச் செல்ல வேண்டும். இவ்வளவு நேரம் கண் விழித்து விட்டு கவனமாக வண்டி ஓட்டி பாதுகாப்பாக வீடு போய் சேர வேண்டும். அருமை தோழர்களே, இன்றைக்கு பட்டிமன்றத்தில் பங்கேற்ற அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களின் தலைமையிலான அந்த குழுவினருக்கும், வாழ்த்தரங்கில் பங்கேற்று வாழ்த்திய தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களின் தலைமையிலான அந்த தலைவர்களுக்கும், ஜாகிர் உசேன் அவர்களின் தலைமையிலான நடன குழுவினருக்கும், அப்துல் காதர் பேராசிரியர் அவர்களின் தலைமையிலான கவிஞர் பெருமக்களுக்கும், இசைவாணியின் இசை குழுவினருக்கும், சந்தோஷ் அவர்களின் தலைமையிலான இந்த விடுதலை நாயகன் திருமாவளவன் என்கிற காணொலி தயாரித்த குழுவினருக்கும், இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்த தம்பி வன்னியரசு அவர்களுக்கும், அவருக்கு துணை நின்ற தோழர்களுக்கும், வழக்கம் போல நான் அழைக்கும் போதெல்லாம் ஓடோடி வந்து மாநாடாக இருந்தாலும் பிறந்த நாள் விழாவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக நடத்தி தருகிற, வரலாற்றை சாதனையாக மாற்றி தருகிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, நீங்கள் காட்டுகிற அன்புதான் எனக்கு உந்து சக்தியாக இருக்கிறது, அதுதான் எனக்கு நம்பிக்கை தருகிற ஒரு மகத்தான ஆற்றலாக இருக்கிறது என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எது என்ன சிறைங்கடா சுரைங்கடாங்கிற? I am also லட்சாதிபதி. என்ன சொன்ன? 5000 ரூபாய் கேட்டதுக்கு பிச்சை காசு அது இதுன்னு என்னென்னமோ சொன்னீங்க. You want money 1 lakh 2 lakh, அதுக்கு மேல வேணா 5 பத்து தூக்கி போட போய்கிட்டு போறியா? என்ன நான் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டு உட்கார்ந்து எழுந்துரு. ஏ பொம்மை எழுந்துரு.
டேய், என்ன?
Hey, stand up man.
டேய் சிங்காரம், என்னடா இது? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
உன் மகன் கிட்ட தான் ஜக்கம்மா.
ஜக்கம்மாவா?
பின்ன உன் பேர் என்ன பொக்கம்மாவா?
ஏண்டா என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டியா நீ?
உன் பேர் என்ன? உன் பாட்டி பேரு, பாட்டியோட பாட்டன் பேரு, எல்லார் பேரையும் சொல்லுவேன். எல்லாரும் லைனா வந்து என் முன்னாடி இப்படி கை கட்டி நிக்கணும் ஜக்கம்மா.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் டெமோக்ரஸி.